அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுசு சானி இரண்டாம் பாகத்தினுடைய அறுபத்தி ஒன்றாம் நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அனைவரும் துஆ செய்யுங்கள். நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக இது போன்ற நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று கியூஆர் கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய அறுபத்தி ஒன்றாம் நாள் பாடமான இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கும் விஷயம் இந்த கிதாபினுடைய வரிசையில் இருபத்தி நான்காவது பாடம். அந்த பாடத்திலே நாம ஹாலிரான நஹி, நஹி ஹாலிரினுடைய உதாரணங்கள், அதை பற்றிய விளக்கங்கள், இவைகளைத்தான் நாம இன்றைய பாடத்துல பார்க்க இருக்கிறோம். அப்போ நஹி ஹாலிரை எங்க புழங்கணும், எப்படி புழங்கணும், அவைகளுக்கான தர்கீபு இஅராப் என்ன, ஜஸ்மு எதை கொண்டெல்லாம், பொதுவா நஹியான ஃபேலுகள் எல்லாமே ஜஸ்ம் செய்யப்படும். முதாரியான ஃபேலில் நஹியுடைய லா சேரும் பொழுது அது ஜஸ்ம் செய்யப்படும். ஜஸ்ம் எதை கொண்டு எங்கு எப்படி வரும் என்பதை பற்றியெல்லாம் நாம இன்றைய இந்த பாடத்தை வாசிக்கும் பொழுது நாம உதாரணத்தோடு தெரிந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹு தஆலா. வாங்க கிதாபிற்குள்ளே செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தர்சு ராபிஉ வல் இஷ்ரூன. இந்த கிதாபினுடைய பாடங்களின் வரிசையில இது இருபத்தி நான்காவது பாடம். இன்றைய பாடத்துல பார்க்க இருக்கிற விஷயம் என்னன்னா, நஹியான செயல்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். ஒரு செயலை செய்யாதே, தடுக்குதல், அது சம்பந்தமான ஃபெயிலுக்கு தான் நஹியுடைய ஃபெயில்கள் அப்படிங்குவாங்க. அந்த ஃபெயில்களை எப்படி புழங்கணும், அவைகளை புழங்குவதற்குண்டான முறை என்ன, அவைகளுக்கான யஅராப் தர்கீப் என்ன என்பதை நாம இன்றைய பாடத்துல பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹு தஆலா. வாங்க பாடங்களை நாம வாசிப்போம்.
ஃபர்ஸ்ட் யா ராஷிது, ராஷிதே. பொதுவா நஹியுடைய ஃபேலுகளாகட்டும் அம்ருடைய ஃபேலுகளாகட்டும் எல்லாமே முன்னிலையில உள்ளவர்களை சொல்ற மாதிரி தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஃபேலுகள் தான் அம்ரு ஹாதிரானாலும் சரி, அதே போன்ற நஹி ஹாதிராக இருந்தாலும். நம்ம பார்க்கறது எல்லாமே ஹாதிரான நஹி. நஹி என்பது ரெண்டு இருக்கு, காயிப் ஹாதிர். அதுல ஹாதிர் அதாவது முன்னிலையிலே உள்ளவர்களை குறிக்குகின்ற ஃபேல்கள், அதுக்கு தான் ஹாதிரான ஃபேல், முகாத்தபுன்னு சொல்லுவாங்க. அப்படி நஹியினுடைய ஹாதிரான ஃபேல்களை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்போ ஒருவரை அழைத்து அவரை முன்னிலைப்படுத்தி சொல்லப்படும். பாருங்க, அப்ப யா ராஷிது, ராஷிதே. இன்றைய இந்த பாடம் எப்படி இருக்கும்னா ஒரு உபதேசம் மாதிரி இருக்கும். ஒரு படிக்கின்ற ஒரு மாணவனுக்கு செய்யப்படுகிற உபதேசம் மாதிரி இன்றைய பாடத்தை அமைச்சிருக்கிறாங்க. பாருங்க, யா ராஷிது, ராஷிதே, லா தல் அபு, நீ விளையாடாதே, பில் கிதாபி, கிதாபை கொண்டு, புத்தகத்தை கொண்டு நீ விளையாடாதே, வலா தக்திஃபுஹு, இன்னும் அதை நீ எரியாதே, தூக்கி வீசாதே. ஹூ லமீர் எங்க போது கிதாப். அந்த கிதாபை நீ தூக்கி வீசாதே, எரியாதே. கல் குரத்தி, பாலை போல, பந்தை போல. அப்படின்னா பாலை வீசுற மாதிரி, பாலை நீ வீசுற மாதிரி, எரியற மாதிரி இந்த கித்தாபை நீ எரியாதே, வீசாதே. ஏன் சொல்றாங்கன்னா, சில மாணவர்கள் கித்தாபை வைக்கும்போது பெஞ்சுகள்ல வீசி வைப்பாங்க, தூக்கி வீசி. அப்படியே வைக்கக்கூடாது. அதான் சொல்றாங்க, பந்தை வீசுவது போல கிதாபை நீ வீசாதே, எரியாதே. வலா தக்சல், வலா தக்சல், நீ சோம்பேறித்தனம் கொள்ளாதே. ஃபில் கிராத்தி, படிப்பதிலே, வல் கிதாபத்தி, இன்னும் எழுதுவதிலே. தொடர்ந்து சொல்றாங்க பாருங்க, வலா தஃப்ரஹ் பி முசீபத்தி அஹதின், எந்த ஒருவரினுடைய சோதனையை கொண்டும் நீ சந்தோஷம் அடையாதே. இன்னும் நீ சந்தோஷம் அடையாதே எந்த ஒருவருடைய சோதனையை கொண்டும், கஷ்டத்தை கொண்டும். அடுத்தவர்களுக்கு வர்ற கஷ்டத்தை பார்த்து நீ சந்தோஷப்படாத, அது நல்லதில்லை. வலா தல்ஹக், இன்னும் நீ சிரிக்காதே, அலா முஸ்லிமின், எந்த ஒரு முஸ்லிமின் மீதும். ஏன்னா அதாவது ஒரு முஸ்லிமுடைய நிலையை பார்த்து நீ ஏளனமாக சிரிக்காதே அப்படிங்கிறாங்க. அதான் எந்த ஒரு முஸ்லிமின் மீதும் நீ சிரிக்காதே அப்படின்னு. வலா தகுஃபுல் அனிஸ்வலாத்தி வ திலாவத்தில் குர்ஆனி. மேல ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். இங்க அஹதுக்கு எந்த ஒருவர்னு அர்த்தம் வச்சோம், முஸ்லிம்னா எந்த ஒரு முஸ்லீம் அர்த்தம் வச்சோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நஃபீக்கு, ஒரு நஃபி அதற்கு பிறகு வரக்கூடிய நக்கீரா, அதற்கு உமூமான அர்த்தம் வைக்கணுங்குவாங்க. அந்நக்கீரத்து ஃபி சியாக்கின் நஃபியி யுஃபீதுல் உமூம. இது ஒரு பொதுவான சட்டம், நஹவினுடைய பொதுவான சட்டங்கள்ல ஒண்ணு. ஒரு நஃபீக்கு பிறகு ஒரு நக்கீரா வருதா, அந்த நக்கீராவுக்கு என்ன அர்த்தம் வைக்கணும்? எந்த உமூமான அர்த்தம். அதனாலதான் இந்த லாங்கிற நஃபீக்கு பின்னாடி இந்த அஹதுங்கிற நக்கீரா, அதே போல இந்த முஸ்லிம்ங்கிற நக்கீரால வந்திருக்கு. அப்போ எந்த ஒரு முஸ்லிமின் மீதும், அதே போல எந்த ஒருவரினுடைய என்று அர்த்தம் வச்சோம். தொடர்ந்து பாருங்க, வலா தகுஃபுல், நீ பொடுபோக்காக இருக்காதே, இன்னும் நீ பொடுபோக்காக இருக்காதே, அனிஸ்வலாத்தி, தொழுகையை விட்டும், வ திலாவத்தில் குர்ஆனி, இன்னும் குர்ஆனை ஓதுவதை விட்டும் நீ எப்படி இருக்காதே, பொடுபோக்காக இருக்காதே. பாருங்க, வலா ததுஃபா, இன்னும் நீ தட்டாதே, அமலல் யௌமி, இன்றைய நாளினுடைய செயலை நீ தட்டாதே, லில் கதி, நாளைக்கு. இப்ப ததுஃபானா என்னதான்? தட்டுவது. அதை கொண்டு இங்க முறாதுன்னா தள்ளி போடுறதுன்னு அர்த்தம். அதாவது தள்ளி போடுறதுன்னா ஒரு பொருள் நம்ம மேல விழுக வருதுன்னா நம்ம தடுப்போம், அதே அதை தான் சொல்றாங்க. அப்போ நம்மின் மீது விழாம இருக்கிறது. ஒரு தஃபுக்கு அர்த்தம் சொல்லுவாங்க, ரஃப்உ தஃப்உ ரெண்டு இருக்கு. ரெண்டுக்குமே நாம நீக்குதல்னு அர்த்தம் வைப்போம். ரஃப்உ அப்படின்னா வந்த விஷயத்தை நீக்கிறது, தது தஃப் அப்படின்னா வர்றதுக்கு முன்னாடியே தட்டுறது. அதை தான் சொல்றாங்க, இன்றைய நாளினுடைய அமலை நாளைக்கு நீ தட்டி போடாதே, அப்ப நாளைக்கு தள்ளி போடாதே என்ற அர்த்தத்துக்கு அது வரும். பாருங்க, வலா தஹ்ருஜ், இன்னும் நீ வெளியேறாதே, மினல் ஃபஸ்லி, வகுப்பறையிலிருந்து, ஹிலாலத் தரிசி, பாடத்திற்கு இடையில் வகுப்பறையிலிருந்து நீ வெளியேறாதே, இன்னும் வெளியேறாதே. சரி பாருங்க, இப்போ இந்த வார்த்தைகளுக்குண்டான பொருளை நாம பார்த்துட்டோம். இப்போ என்ன தர்கீபு, இஅராபு எல்லாவற்றையும் பார்ப்போம். யா ஹர்ஃபுன் நிதா, ராஷிது என்னது? முனாதா முஃப்ரத். இப்போ முனாதா முஃப்ரத் எப்பொழுதுமே லம்மின் மீது மபனி ஆகும், அப்படிதானே? அப்ப யா என்பது ஹர்ஃபுன் நிதா, அது மபனி ஹர்ஃப் என்பதால் சுக்குன் மீது மபனி. ராஷிது என்பது லம்மின் மீது மபனி. சரி, இப்ப அடுத்து பாருங்க, லா தல் அப் பில் கிதாபி. இந்த லா தல் அபுங்கிறத நம்ம நஹியுடைய ஃபேலுன்னு சொல்லிடுவோம். ஆனா நம்ம தர்கீபி இஅராப் அடிப்படையில் இதை பார்க்கும் பொழுது லா என்பது ஹர்ஃபு நஹி. லா என்பது என்னது? ஹர்ஃபு நஹி. தல் அப் என்பது ஃபிஇல் முதாரி மஜு மஜ்ஸும், ஃபிஇல் முதாரி மஜ்ஸும். லா என்பது ஜாசிம், ஜஸ்ம் செய்யக்கூடிய எழுத்து. தல் அப் என்பது ஃபிஇல் முதாரி மஜ்ஸு மஜ்ஸும், ஜஸ்ம் செய்யப்பட்ட எனது ஃபிஇல் முதாரி லமீர் ஃபாயில் மஜ்ஸும்.
ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது. சரி பாருங்க, பில் கிதாபில பி ஜாரு அல் கிதாபி மஜ்ரூரு, வாவு ஹர்ஃப் அத்ஃபு, லா ஹர்ஃபு நஹி ஜாசிம், தக்திஃப் ஃபிஇல் முலாரி லமீர் ஃபாயில் மஜ்சூம், ஹு மஃஊலு, காஃப் ஜாரு அல் குரத்தி மஜ்ரூரு. வாவு ஹர்ஃபு அத்ஃபு, அதே போல லா என்பது என்னது? ஹர்ஃபு நஹி ஜாசிம். அதே போல தக்சல் ஃபிஇல் முலாரி லமீர் ஃபாயில் மஜ்சூம், அதே போல ஃபி ஜாரு அல் கிராத்தி மஜ்ரூரு, வாவு ஹர்ஃப் அத்ஃபு அல் கிதாபத்தி மஅதூஃப். கிதாபத் எங்க அத்துஃப் செய்யணும்? இந்த கிராத்துல. அப்ப இந்த ஃபீ உடைய தஅல்லுக்கு நம்ம அந்த ஃபேலுக்கு கொண்டு போகணும், தக்சல் லா தக்சல்ங்கிற ஃபேலுக்கு. பாருங்க, அதே போன்று வாவு ஹர்ஃப் அத்ஃபு, லா ஹர்ஃபு நஹி ஜாசிம், தஃப்ரஹ் ஃபிஇல் முலாரி லமீர் ஃபாயில் மஜ்சூம், பி ஜாரு முசீபத்தி மஜ்ரூர் முலாஃபு, அஹதின் முலாஃபு இலைஹி, வாவு ஹர்ஃபு அத்ஃபு, லா ஹர்ஃபு நஹி ஜாசிம். இந்த இங்க இருக்க வரக்கூடிய எல்லா ஃபிஅல்களையுமே நாம் எங்க அத்துஃப் செய்யறோம்? மேலேயே குறிப்பிட்ட மாதிரி எங்க லா தல் அவல் அத்துஃப் செய்யணும். சரி பாருங்க, இப்போ கடைசியால பார்த்தா லா தல்ஹக்ல லா ஹர்ஃபு ஜாசிம் நஹி, தல்ஹக் ஃபிஅல் முலாரி லமீர் ஃபாயில் மஜ்சூம் அலா ஜாரு முஸ்லிமின் மஜ்ரூர், வாவு ஹர்ஃப் அத்ஃபு லா ஹர்ஃபு நஹி ஜாசிம், தகுஃபுல் ஃபிஅல் முலாரி லமீர் ஃபாயில் மஜ்சூம் அன் அனி அன் என்பது ஜாரு அஸ்ஸலாத்தி மஜ்ரூரு, வாவு ஹர்ஃப் அத்ஃபு திலாவத்தி மஅதூஃப். இந்த திலாவத்தியை நம்ம ஸலாத்தில் அத்ஃபு செய்றோம், அன்னுடைய தாலுக்கு லா தகுஃபுல். திலாவத்தி மஅதூஃபு முலாஃபு, அல் குர்ஆனி முலாஃபு இலைஹி, வாவு ஹர்ஃப் அத்ஃபு லா லா என்பது என்னது? ஹர்ஃபு நஹி ஜாசிம், தத்ஃப ஃபிஅல் முலாரி லமீர் ஃபாயில் மஜ்சூம், அமல மஃபூலு முலாஃபு, அல் யத் அல் யௌமி முலாஃப் இலைஹி, லி ஜாரு அல் கதி, இந்த கதி என்பது மஜ்ரூர். வாவு ஹர்ஃப் அத்ஃபு இந்த லீவுடைய தாலுக்கு லா தத்ஃப கொண்டு போவோம். வாவு ஹர்ஃபு அத்ஃபு லா ஹர்ஃபு நஹி ஜாசிம், தஹ்ருஜ் ஃபிஅல் முலாரி லமீர் ஃபாயில் மஜ்சூம், மின் ஜாரு அல் ஃபஸ்லி மஜ்ரூரு, மின்னுடைய தாலுக்கு லா தஹ்ருஜ் கொண்டு வரணும். ஹிலால மஃஊலு முலாஃபு அத்தர்சி முலாஃபு இலைஹி. இப்ப பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன இஅராபம் பார்க்க போறோம். மேலே பார்த்தா யா என்பது சுக்குன் மீது மப்னியான ஹர்ஃப், ஹர்ஃபு நிதா. ராஷிது முனாதா முஃப்ரதுனால லம்மின் மீது மப்னி. லா ஹர்ஃபு நஹி அதுவும் சுக்குன் மீது மப்னி. தல்அபு இதுவும் சுக்குன் மீது மப்னி. பில் கிதாபில பி ஹர்ஃபுல் ஜர் அதுவும் மப்னி. அல் கிதாபி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவு ஹர்ஃபு அத்ஃப் அதுவும் மப்னி. லா ஹர்ஃபு நஹி அதுவும் மப்னி. பொதுவா எல்லா ஹர்ஃபுகளும் மப்னி தான். பாருங்க, தக்திஃப் இது என்பது சுக்குன் மீது மப்னி. அதே போல ஹூ என்பது நஸ்பினுடைய மஹல்லு, காரணம் அது மஃஊலு, ஆனால் லமீர் என்பதால் அது என்னது? மப்னி. பாருங்க, கல் அக்குரத்தில காஃப் ஹர்ஃபுல் ஜர் அது மப்னி. அல் குரத்தி மஜ்ரூர் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வலா வலால வாவ் ஹர்ஃப் அத்ஃப் அது மப்னி. லா ஹர்ஃபுன் நஹி அதுவும் மப்னி. அதே போல தக்சல் இது சுக்குன் மீது மப்னி. ஃபி ஹர்ஃபுல் ஜர் அதுவும் மப்னி. அது லாம் என்பது தக்சல் என்பது சுக்குன் மீது ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது. சுக்கூனை கொண்டு ஜஸ்ம், மப்னி அல்ல, சுக்கூனை கொண்டு ஜஸ்ம். அதே போன்றுதான் மேல வந்த தக்திஃப் இதுவும் சுக்கூனை கொண்டு ஜஸ்ம். லா தல்அபு சுக்கூனை கொண்டு ஜஸ்ம். ஏன்னா முன்னாடி என்ன வந்திருக்கு? ஜாசிமான ஒரு ஆமில் வந்திருக்கு, லா என்ற ஆமில் வந்திருக்கு. இது மஃப் மஅமூல் மஜ்ஸும். எதை கொண்டு? சுக்கூனை கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது. பாருங்க, ஃபி ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அது மப்னி. அல் கிராத்தி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவ ஹர்ஃப் ஆத்திஃப் அதுவும் மப்னி. அல் கிதாபத்தி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவ் ஹர்ஃப் ஆத்திஃப் மப்னி. லா ஹர்ஃபுன் நஹி அதுவும் மப்னி. தஃப்ரஹ் சுக்கூனை கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்ட முதாரியான ஃபிஅல். பி முசீபத்தி அஹதின்ல பா ஜாரு அது எனது ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அது மப்னி. முசீபத்தி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அஹதின் இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவ் ஹர்ஃப் ஆத்திஃப் அது மப்னி. லா ஹர்ஃபுன் நஹி அதுவும் மப்னி. தல்ஹக் சுக்கூன் மீது ஜஸ்ம் செய் சுக்கூனை கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்ட முதாரியான ஃபிஅல். அலா ஹர்ஃபுல் ஜர் என்பதால் மப்னி. முஸ்லிமின் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவ் ஹர்ஃப் ஆத்திஃப் அது மப்னி. லா ஹர்ஃபு நஹி ஜாசிம் அதுவும் மப்னி. தகுஃபுல் சுக்கூனை கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்ட முதாரியான ஃபிஅல். அன் ஜார் ஹர்ஃபுல் ஜர் அதுவும் மப்னி. அஸ்ஸலாத்தி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவ ஹர்ஃப் ஆத்திஃப் அதுவும் மப்னி. திலாவத்தி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல் குர்ஆனி இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவ ஹர்ஃப் ஆத்திஃப் அதுவும் மப்னி. லா ஹர்ஃபு நஹி ஜாசிம் அதுவும் மப்னி. தத்ஃப சுகூனை கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்ட முதாரியான ஃபிஅல். அமல லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அல் யௌமி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. லீ ஹர்ஃபுல் ஜர் அது மப்னி. அல் கதி என்பது லாமுடைய மஜ்ரூர் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வலா தஹ்ருஜ் வாவ் ஹர்ஃபு அத்ஃப் அதுவும் மப்னி. லா தஹ்ருஜ் லா ஹர்ஃபு நஹி அதுவும் மப்னி ஜாசிம். தஹ்ருஜ் இது சுக்கூனை கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்ட முதாரியான ஃபிஅல். மின் ஜாரு ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அதுவும் மப்னி. அல் ஃபஸ்லி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. ஹிலால லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அத்தர்சி என்று வரணுங்க அச்சுப்பிள்ளையாக இந்த ஜர்ரு விடுபட்டிருக்கு. கஸ்ரத்தை கொண்டு லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு தர்சி. உம் சரி, இனி அடுத்த வார்த்தைகள். ஐயத்துஹ தில்மீதத்து மாணவியே அழைக்கிறாங்க. மேல வந்து எப்படி அழைச்சாங்கன்னா யா ராஷிதுன்னு ஒரு ஒரு ஆணை அழைச்சது ராஷிதே அப்படின்னு. இங்க வந்து ஒரு மாணவியை அழைக்கிறாங்க. ஐயத்துஹ தில்மீதத்து மாணவியே.
அதான் அர்த்தம் இதுக்கு. தர்க்கீப் வைக்கும்போது நமக்கு இதனுடைய முழுமையான அர்த்தங்கள் சொல்லுவோம். நம்ம ஐயத்துஹ தில்மீதத்துன்னு மாணவியே, லா தன்ஹதி நீ எழுந்திருக்காதே, மினன் நௌமி தூக்கத்திலிருந்து நீ எழுந்திருக்க எழுந்திருக்காதே, முத்தஅஹிரத்தன் பிந்திய நிலையில். அப்ப அப்ப குறிப்பிட்ட நேரத்தை விட்டும் பிந்திய நிலையில் நீ தூக்கத்திலிருந்து எழுந்திருக்காதே. அப்ப லேட்டா எந்திரிக்காத, தாமதமாக எழுந்திருக்காத, நேரமா எந்திரி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு உபதேசம் பண்றாங்க மாணவிக்கு. வலா தம்சஹி கசீரன், அதிகமாக நீ என்ன செய்யாதே, கேலி செய்யாதே. மிசாஹ் அப்படின்னா என்னது? கேலி செய்தல், இந்த மாதிரியான அர்த்தங்கள், கேலி கிண்டல். அப்போ அதிகமாக நீ என்ன செய்யாதே, இன்னும் அதிகமாக நீ கேலி செய்யாதே. காரணம் என்னன்னா, ஃபைன்ன கஸ்ரத்தல் முசாஹி, முசாஹின்னு போட்டிருக்காங்க, மிசாஹ் என்றும் வரும். ஆஹ் சரி பாருங்க, ஃபைன்ன கஸ்ரத்தல் முசாஹி, காரணம் அதிகமாக கேலி செய்வது என்பது, நிச்சயமாக அதிகமாக கேலி செய்வது என்பது சபபுன் காரணமாக இருக்கின்றது, ஃபில் ஹிசாமி சண்டையிலே. ஒருத்தங்களை விளையாட்டுக்கு கேலி கிண்டல் செய்வோம், அது பெரிய சண்டையில வந்து விட்டுரும், பெரிய சண்டைக்கு அதுதான் காரணமாக அமையும் அப்படிங்கிறாங்க. அதே போல வலா தஹ்சனி, இன்னும் நீ கவலைப்படாதே. ஏன்னா காரணம் ஃபஇன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் தஆலா ஆகிறவன் மஅல் முஃமினீன் இறை நம்பிக்கையுடைய இறை விசுவாசமுடைய முஃமின்களோடு இருக்கின்றான். வலா தர்குதி இன்னும் நீ உறங்காதே, வக்தல் அமலி வேலையினுடைய நேரத்தில். அப்போ ஒரு வேலை செய்யற நேரத்துல தூங்கக்கூடாது, அதான் சொல்றாங்க. வலா தர்குதி இன்னும் நீ என்ன செய்யாதே, உறங்காதே, தூங்காதே. எங்க? வக்தல் அமலி வேலையுடைய நேரத்தில். இன்னும் வலா தஅமலி இன்னும் நீ வேலை செய்யாதே, வக்தர் ருகாதி தூங்கும் நேரத்தில். அப்ப தூங்குற நேரத்துல வேலை செய்யாதே, வேலை செய்யற நேரத்துல நீ தூங்காதே. அடுத்து சொல்றாங்க பாருங்க, வலா தக்ரஇ இன்னும் நீ படிக்காதே, கிஸ்ஸத்தன் நிகழ்வை சம்பவத்தை, மாஜினத்தன், மாஜினத் அப்படின்னா கிஸ்ஸத்தன் மாஜினான் அப்படின்னு சொன்னா கட்டுக்கதை அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு இந்த நாவல் மாதிரி இருக்கும் தெரியுமா, நம்மளா ஒரு கதையை ஒருத்தர் உருவாக்கி ஆஹ் அதை ஒரு ரசனைக்காக வேண்டி மட்டுமே படிக்கிறது, அதுக்குதான் கிஸ்ஸத்துன் மாஜினா அப்படிங்குவாங்க. கட்டுக்கதையை நீ படிக்காதே, அதுதான் சுருக்கமா நம்ம சொல்லணும்னது, கட்டுக்கதையை நீ படிக்காதே. ஏன்னா அதுல பிரயோஜனம் இல்லை. உண்மையான நிகழ்வை படிக்கிறதுல ஒரு வாசிப்பு திறமையும் ஒரு பயிற்சியும் வரும், ஒரு புது புதுமையான விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும். ஆனா கட்டுக்கதையை படிக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. சும்மா வாசிக்கலாம் ரசனைக்கு, ஆனால் அது உண்மையான நிகழ்வா இருந்தா பிரயோஜனமா இருந்திருக்கும். அதான் கட்டுக்கதையை நீ படிக்காதே என்று சொல்றாங்க. இப்ப அந்த ஒரு மாணவிக்கு உபதேசம் செஞ்சுட்டாங்க நல்ல வார்த்தைகளை கொண்டு. இப்ப இந்த வார்த்தைகளுக்கான தர்கீப் என்ன, இஅராப் என்ன என்பதையெல்லாம் நாம பார்ப்போவாங்க. ஐயத்துஹல் ஐயத்துஹ தல்மீதத்து அப்படி போட்டிருக்காங்க. தில்மீதத்து என்பதுதான் மஷ்ஹூரான என்னது பிரபலமான லுகத். ஐயத்துஹ தில்மீதத்து. சரி பாருங்க, இப்ப இதனுடைய என்னது அஹ் தர்கீப் என்ன அப்படின்னா, இங்க யான்னு ஒண்ணு போக்கப்பட்டிருக்கும். என்னது யா, இப்ப யா ஐயுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅன்திர் குர்ஆன்ல ஓதுறோமா இல்லையா, அது மாதிரி யாங்கிற ஹர்ஃபுன் நிதா இங்க போக்கப்பட்டிருக்கு. நிதாவுடைய சட்டங்கள் வரும்போது நமக்கு தெரியும், ஹர்ஃபுன் நிதாவை போக்குறது ஜாயிஸ். அந்த அடிப்படையில் இங்க யா எனும் ஹர்ஃபுன் நிதா போக்கப்பட்டிருக்குது. ஐயத்து என்பதுதான் முனாதா. இது லம்மின் மீது மபனியான முனாதா ஐயத்து. ஹா என்பது தன்பீஹுடைய ஹா, இதுக்கு யராப் அல்ல, மஹல்லுல் யராப் இது கிடையாது. ஐயத்து தான் என்பது என்னது, அதற்கு அதான் முனாதா ஐயத்து. ஆஹ் அப்போ ஐயத்து என்பது லம்மின் மீது மபனி. அத்தல்மீதத்து என்பது அத்தில்மீதத்துன்னு வாசிக்கலாம். தில் அத்தில்மீதத்து என்பது ஐயத்து என்பதினுடைய அங்கிருந்து பதலா வைக்கணும். ஐயத்து என்பதிலிருந்து பதலாக நாம வைக்கணும். அதுதான் இதனுடைய முறையான சட்டம். அப்போ தர்கீப் என்னது, போக்கப்பட்ட நிதாவினுடைய முனாதா தான் ஐயத்து, லம்மின் மீது மபனி. ஹா என்பது தன்பீஹுடைய ஹர்ஃபு, இதுக்கு மஹல்லுல் இஅராப், இஅராபினுடைய இடம் இதுக்கு கிடையாது. அத்தல்மீதத்து என்பது என்னது, ஐயத்து என்பதிலிருந்து அந்த முனாதாவிலிருந்து பதலு. இதுதான் இதற்குண்டான தர்கீப் இஅராப். அத்தப்ப அத்தல் அத்தில்மீதத்து என்ன வரும், இதுவும் லம்மின் மீது மப்னி என்ற இஅராபை கொண்டு வரும். சரி பாருங்க, இப்போ லா தன்ஹலி, லா என்பது என்னது, ஹர்ஃபு நஹி ஜாசிம், தன்ஹலி ஃபிஇல் முலாரி லமீர் ஃபாயில் மஜ்சூம், மின் ஜாரு அந்நௌமி மஜ்ரூர், முத்தஅஹிரத்தன்கிறது என்னது ஹாலு, வாவ் ஹர்ஃபு அத்துஃபு, லா தம்சஹி மஅதூஃப். இங்கே வரக்கூடிய எந்த ஃபிஇலையும் நாம் எங்க அத்துஃபு செய்யணும், இந்த லா தன்ஹலிக்கு தான் அத்துஃபு செய்யணும். அப்ப லா தம்சஹி மஅதூஃப் ஃபிஇல் முலாரி, லா ஹர்ஃபுன் நஹி ஜாசிம், தம்சஹி ஃபிஇல் முலாரி லமீர் ஃபாயில் மஜ்சூம், கசீரன்கிறது ஹாலு, ஃபா ஹர்ஃபு சபபி. நம்ம அர்த்தம் வைக்கும் போது நமக்கு தெரிஞ்சிருக்கும் அது ஏன் சபபின்னு. ஃபா ஹர்ஃபு சபபி, இன்ன ஹர்ஃபு தஅகீத், கஸ்ரத்த இன்னவுடைய இஸ்மு முலாஃபு, அல் முசாஹி முலாஃபிலைஹி, சபபுன் இன்னவுடைய ஹபர், ஃபி ஜாரு அல் ஹிஸ்வாமி மஜ்ரூர், வாவ் ஹர்ஃபு அத்துஃப், லா ஹர்ஃபு நஹி ஜாசிம், தஹசனி ஃபிஇல் முலாரி லமீர் ஃபாயில் மஜ்சூம், ஃபா ஹர்ஃபு சபபி. இதுவும் ஏன் சபபின்னு நம்ம அர்த்தம் வைக்கும் போது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பாருங்க, நீ கவலைப்படாத, என்ன காரணம், அல்லாஹ் முஃமின்களோடு இருக்கிறான். மேலே அதே மாதிரி யாரையும் அதிகமா கேலி கிண்டல் செய்யாத, ஏன்னா அதிகமா கேலி பண்றது சண்டைக்கு காரணம் அப்படின்னு ஒரு சபபை விளக்கக்கூடியதா வருது. அப்ப ஃபா சபபி ஹர்ஃபு சபபி, இன்ன ஹர்ஃபு தஅகீத், அல்லாஹ இன்னவுடைய இஸ்மு, மஅ லர்ஃபு முலாஃபு, அல் முஃமினீன என்பது முலாஃபு இலைஹி. இதுதான் என்னது இன்னவுடைய ஹபரும் கூட இந்த லர்ஃபு தான். சரி பாருங்க, வாவ் ஹர்ஃபு அத்துஃபு, லா ஹர்ஃபு நஹி ஜாசிம், ல போட்டிருக்காங்க. இது அச்சு பிள்ளையா வந்துள்ளது. லா அவ்வளவுதான். வ லா வ ல கிடையாது. வ லா லா ஹர்ஃபு நஹி ஜாசிம், தர்குதி ஃபிஅல் முதாரி லமீர் ஃபாயில் மஜ்சூம். அதே போல வக்த என்பது மஃஊலு முலாஃப், இப்போ லர்ஃபு முலாஃப் எனது மஃபூல் ஃபீஹியா வைக்கணும் இதை. அல் அமலி முலாஃப் இலைஹி, வாவ் ஹர்ஃபு அத்துஃபு, லா ஹர்ஃபு நஹி ஜாசிம், தஅமலி ஃபிஅல் முதாரி லமீர் ஃபாயில் மஜ்சூம், வக்த மஃபூல் ஃபீஹி அதாவது லர்ஃபு முலாஃபு, அர் ருகாதி முலாஃப் இலைஹி, வாவ் ஹர்ஃபு அத்துஃபு, லா ஹர்ஃபு நஹி ஜாசிம், தக்ரஇ ஃபிஅல் முதாரி லமீர் ஃபாயில் மஜ்சூம், கிஸ்ஸத்தன் மஃஊலு மௌசூஃபு, மாஜினத்தன் சிஃபத்து. இப்ப பாருங்க யஅராபு மேல உள்ள ஐயத்துஹ இந்த வார்த்தைக்கு இந்த வார்த்தைக்கு நாம தர்க்கி வச்சுட்டோம், யஅராபி வச்சுட்டோம். இப்ப பாருங்க லா ஹர்ஃபு நஹி என்பதால் அதுவும் மப்னி, சுக்குன் மீது மப்னி. இது தன்ஹலி ஜஸ்ம் செய்யப்பட்ட முலாரியான ஃபிஅல். ஆனா எதை கொண்டு ஜஸ்மு? மேல நம்ம பார்க்கும்போது சுக்கூனை கொண்டு ஜஸ்முன்னு சொன்னோம், அப்படிதானே? ஆனா இங்க சுக்கூனை கொண்டு ஜஸ்ம் அல்ல, நூனை போக்குவது கொண்டு ஜஸ்ம். லா த அசல்ல தன்ஹலீனன்னு இருக்கும். எப்படி இருக்கும்? தன்ஹ லீன, நீ ஒரு பெண் எழுந்திருப்பாய் அப்படின்னு. அப்ப லா அந்த ஜாசிம் வந்தோடனே நூன் போயிருச்சு. அப்போ நூன் போகிறது தான் இங்க ஜஸ்மி அடையாளம். அப்ப அதனாலதான் நூனை போக்குவது கொண்டு இங்க என்னது ஜஸ்மு. அப்ப மீன் ஹர்ஃபு ஜர்ரு, அப்ப அது என்னது மப்னி. அந்நௌமி லாஹிரத்தான கசரத்தை கொண்டு ஜர்ரு, முத்தஅஹிரத்தன் என்னது லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. சரி பாருங்க, வாவு ஹர்ஃபாத்து அதுவும் மப்னி, லா ஹர்ஃபுன் நஹி ஜஸ் ஜாசிம் அதுவும் மப்னி, தம்சஹி இதுவும் அதே போலதான் என்னது நூனை போக்குவது கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது. கசீரன் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. ஃபா ஹர்ஃபு சபபி ஹர்ஃப் எல்லாமே மப்னி, ஃபாவும் என்னது மப்னி. இன்ன ஹர்ஃபு தஅகீத் அதுவும் மப்னி தான். கசரத்த லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அல் முசாஹி லாஹிரத்தான கசரத்தை கொண்டு ஜர்ரு. சபபுன் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. ஃபி ஹர்ஃபுல் ஜர் அது மப்னி. அல் ஹிசாமி இங்க ஒரு ஜர்ரு வரும், எதை கொண்டு? லாஹிரத்தான கசரத்தை கொண்டு ஜர்ரு. வாவ் ஹர்ஃப் அத்துஃபு அது என்னது? அதுவும் மப்னி. லா என்பது ஹர்ஃபு நஹி அதுவும் மப்னி. தஹசனி நூனை போக்குவது கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது. ஃபா ஹர்ஃபு சபபி அது என்னதான்?
மப்னி. இன்ன ஹர்ஃபு தஅகீத் அதுவும் மப்னி. அல்லாஹ இன்னவினுடைய என்னது இஸ்முனால லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. இந்த மஅ என்பது என்னது லர்ஃபு. அப்போ லர்ஃபுக்கு தாழ்லுக்கு இருக்கும், ஹர்ஃபுல் ஜர்ருகளுக்கு தாழ்லுக்கு இருக்கிற மாதிரி லர்ஃபுக்கும் அந்த தாழ்லுக்கு தான் என்னது இன்னவுடைய ஹபர், முஃமின்களோடு இருக்கின்றான் அப்படின்னு, இறை விசுவாசிகளோடு இருக்கின்றான். அந்த ஹபரோடு தாழ்லுக்காக கூடியதுதான் இந்த லர்ஃபு. இது லர்ஃபு. மஅ என்பது லர்ஃப். அல் முஃமினீன என்பது முதாஃபிலிஹி, லர்ஃப் என்பது இது முதாஃபம் கூட. அப்ப இது அல் முஃமினீன முதாஃபிலிஹினா இது யாவை கொண்டு ஜர்ரு, யாவை கொண்டு ஜர்ரு. சரி பாருங்க, வாவ் ஹர்ஃப் ஆத்திஃப் அது மப்னி, லா லா ஹர்ஃபுன் நஹி அதுவும் மப்னி, தர்குதி இது என்னது நூனை போக்குவது கொண்டு ஜஸ்மு செய்யப்பட்டுள்ளது. வக்த என்பது லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. அல் அமலி முலாஃபிலேஹிங்கிறதுனால இது என்னது லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவ் ஹர்ஃபு அத்துஃப் என்பதால் அது மப்னி, லா ஹர்ஃபு நஹி அதுவும் மப்னி, தஅமலி இது நூனை போக்குவது கொண்டு ஜஸ்மு செய்யப்பட்டுள்ளது. அதே போல வக்தர் ருகாதில வக்துங்கிறது என்னது லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. அர் ருகாதிங்கிறது லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவ் ஹர்ஃபு அத்துஃபு அதுவும் மப்னி, லா ஹர்ஃபுன் நஹி அது மப்னி, தக்ரஇ இதென்பது நூனை போக்குவது கொண்டு ஜஸ்மு செய்யப்பட்டுள்ளது. கிஸ்ஸத்தன் இது லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. அதற்கு சிஃபத்தா வரக்கூடிய மாஜினத்தும் என்னது லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. அப்போ இன்றைய பாடத்துல நாம நஹி ஹாலிரினுடைய சட்டத்தை நாம உதாரணங்களை பார்த்திருக்கிறோம். நஹிய ஹாலிர்ல ஆண்பால் ஒருமை, அதே போல பெண்பால் ஒருமை, இந்த இரு வகையான நஹி ஹாதிர் சம்பந்தமான உதாரணங்களை தான் நாம பார்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதில் நமக்கு நஹி ஹாதிருடைய தர்க்கீப் இஅராபுகளை படிச்சிருக்கிறோம். அதே போல அதை எப்படி புழங்கணும் என்பதை நாம படிச்சிருக்கிறோம். அதே போன்ற நஹி ஹாதிரு அதிலே இந்த ஆண்பால் ஒருமை ஆண்பால் பன்மைக்கான இஅராப் எங்கெங்கு எப்படி எப்படி வெளிப்படும், ஜஸ்முனா அந்த ஜஸ்மு எதை கொண்டு ஜஸ்முன்னு ஒரு கேள்வி இருக்கு. ஒன் ஒரு சில இது சுக்கூனை கொண்டு ஜஸ்முன்னு வரும், ஒரு சில இது நூனை போக்குவது கொண்டு ஜஸ், அதை பற்றி விளக்கங்களை நாம இன்றைய பாடத்துல பார்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இனி வரும் பாடங்களில் தொடர்ந்து வரக்கூடிய உதாரணங்களை நாம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.